எல்லா இருந்தும் எதுவுமே இல்லையென்னு வருத்தப்படுற ஒரு கூட்டம் ஆனா எதுவுமே இல்லாததுதான் எங்க வாழ்க்கையை ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ற இன்னொரு கூட்டம் தான் நம்ம பெருமக்கள் அம்மா, தரமா போடுங்க அம்மா. ரெண்டு ரூபாய் ரெண்டு ரூபாய் ரெண்டு ரூபாய் எடுத்துக்கோ சார்

But registration ஃபீ costume, இதை நோக்கி துட்டு வேணும் என்ன பண்ண போகிற தெரிவு தானே நமக்கெல்லாம் பார்த்துக்கலாம் எலிபோல மகா நானா கலாட்டவுக்கு எல்லாமே இருக்கும் அவங்களை பாக்கும்போது ஒரு சின்ன வீடு ஸ்கூல் யூனிஃபார்ம் நமக்கும் கிடைக்காதானே ஒரு ஏக்கம் இதெல்லாம் அவங்கள பொறுतற வரைக்கும் பெரிய கனவு அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள இருக்கிற டாலண்ட்्स காமிக்கிறது அதை இம்ப்ரூவ் பண்றது எல்லாம் அவங்க பொறுत வரைக்கும் ஓபனா ஜஸ்ட் ப்ளீஸ் நாட்